திருச்சிற்றம்பலம். பிழையுளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்தக்கால் பழியதனை பாராதே படலம் என் கண் மறைப்பித்தாய். குழைவிரவு வடிகாதா கோயிலுளாயே என்ன உழையுடையான் உள்ளிருந்து உலாம் போகீர் என்றானே. உளோம் போகிறென்றானே உளோம் போகீர் என்றானே. பொன்னவிலும் கொன்றையினாய் போய் மகிழ் கீழிருவென்று சொன்ன என்னை காணாமே சூளுறவு மகிழ் கீரே என்ன வல்ல பெருமானே இங்கிருந்தாயோ என்ன ஒன்னலரை கண்டார் போல் புலோம் போகிறென்றானே. மாஞ்சிகளும் சங்கிலியை தந்து வர பயன்களெல்லாம் தோன்ற அருள் செய்தளித்தாய் என்றுரைக்க உலகமெல்லாம் என்றவனே வெண்கோயில் இங்கிருந்தாயோ என்ன ஊன்றுவதோர் கோளருளி புலம் போகிறென்றானே. கல்லை கனிவிக்கும் கனிவுடைய இச்செந்தமிழ் திருப்பதிகத்தை பாடி புறப்பட்டார். என்னுடைய பிரான் அருள் இதுபோலும் என்று வழி நடந்து காரைக்காலம்மையாரால் தலையாலே வலம் வந்து வழிபட்ட திருவாலங்காட்டினை அடைந்தார். அத்திருத்தலத்தை கால்களினால் மிதிக்க அஞ்சி அருகிலுள்ள பழையனூரில் தங்கினார். முத்தா முத்தி தரவல்ல முகிழ் மென்முளையால் உமைவங்கா என்று எடுத்து தமிழ் மாலை சாத்தினார். அங்கிருந்து புறப்பட்டு இடையே உள்ள திருவூறல் என்னும் திருத்தலம் சென்று பெருமானை வழிபட்டு கன்னிமதில் மணிமாட காஞ்சி மாநகர் அடைந்தார். தேனிலவு பொழிற்கச்சி திருக்காம கோட்டத்தில் ஊனில் வளர் உயிர்களெல்லாம் ஒழியாத கருணையினால் ஆன திரு அறம்புறக்கும் அம்மை திரு கோயிலின் முன் வானில் வளர் திருவாயில் வணங்கினார் வன் தொண்டர். கச்சியம்பதியை அடைந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கண்பெரும் குறிப்பினாலே நேரே இறைவனுடைய திருக்கோயிலுக்குள் செல்லாமல் அறம் வளர்த்த அம்மையாகிய காமாட்சி அம்மையை எழுந்தருளியுள்ள காமக்கோட்டம் சென்று தொழுதார். என் அம்மையே, இருநாழி நெல்கொண்டு முப்பத்தி இரண்டு அறங்களை செய்யும் காமாட்சியே, கண்ணிழந்த கவல்கின்றேன். ஐயன் அருள்.